கள்ளக்குறிச்சியில் பூர்விகா ஹோம் அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் 19வது கிளை பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. நாடு முழுவதும் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களின் விற்பனையில் முன்னணி நிறுவனமாக பூர்விகா திகழ்கிறது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் பூர்விகா ஹோம் அப்ளையன்சஸ் நிறுவன 19வது கிளை பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்பனைக்காக 2 மாடிகளில் இந்த புதிய கிளை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கிளையை இடத்தின் உரிமையாளர் மகேந்திரன், அவரது மகன் ராஜேந்திரன் மற்றும் நாராயணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் திறந்து வைத்தனர். இந்த திறப்பு விழாவையொட்டி பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் வருகை அதிகரித்துள்ளது.
கிச்சனுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன பொருள் கூட மிக்சி, கிரைண்டர் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கல்யாண காம்போ அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குங்க. அது வந்து 48,990 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 9 பொருள் கல்யாணத்துக்கு தேவையான fridge, washing machine, mixie, grinder இந்த மாதிரி பொருள் எல்லாமே வந்து வெறும் 49 ரூபாயில 9 பொருள் வாங்க முடியும். அதே நீங்கள் ஒரு 98,000 ரூபாய் பே பண்ணீங்க அப்படின்னா வந்து 14 பொருள் TV, fridge, washing machine, grinder, mixie அப்படின்ற மாதிரி ஒரு 14 பொருள் கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருளையுமே ஒரு நல்ல டிஸ்கவுண்ட்ல வாங்க முடியும். இது எல்லாமே திறப்பு விழா ஆஃபராக வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பூர்விகாவை விசிட் பண்ணுங்க, நல்ல ஆஃபர் நீங்கள் அள்ளிட்டு போகலாம்.